அனைவருக்கும் வணக்கம்ங்க. நாலு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மதியம் இரண்டு முப்பது விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி பத்து விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. சிவகிரி கேட்டல் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்லேயும் மேப்லேயும் போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். நீங்கள் ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக நம்ம பார்க்குறதுங்க ஒரு ஜோடி காங்கேயம் காளை மற்றும் கிடாரி கன்றுகள்ங்க. லெஃப்ட் சைடில் இருக்கிறது கிடாரி கன்று, ரைட் சைடில் இருக்கிறது காளை கன்றுங்க. கிடாரி கன்றுக்கு வந்து வயசு வந்து ஆறு மாதம் ஆகுதுங்க. காளை கன்றுக்கு வயசு வந்து பார்த்திங்கன்னா நாலு டு ஐந்து மாதங்கள் ஆகுதுங்க. இரண்டும் சுழி சுத்தமான கன்றுகள்ங்க. ரெண்டும் நல்ல மாடுகளுக்கு பிறந்த தெளிவான கன்றுகள். லோ பட்ஜெட்டில் ஒரு ஜோடி காளைக்கன்று கிடாரி கன்று வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க. இந்த ஜோடியோட விற்பனை விலை வந்து இருபத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. ரைட் சைடில் இருக்கிறது காளைக்கன்றுங்க, நாலு டு ஐந்து மாதம் வயது. லெஃப்ட் சைடில் இருக்கிறது கிடாரி கன்றுங்க. ரெண்டுமே காங்கேயம் கன்றுகள். ஜோடியாக காங்கேயங்கன்னும் கிடாரி கன்றும் வாங்கி காளைக்கன்று கிடாரி கன்றும் வாங்கி வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாமுங்க. நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறனாலும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. காளைக்கன்று தனியாக வேணும் அப்படின்னா காளைக்கன்று மட்டும் பத்தாயிரம் ரூபாய்ங்க. கிடாரி கன்று தனியாக வேணும்னா கிடாரி கன்று தனியாக பதினோராயிரம் ரூபாய்ங்க. இரண்டும் சேர்த்து விற்பனை விலை இருபத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. நம்ம காளைக்கன்று கிடாரி கன்றுக்குன்னு தனி விலை, அதாவது கூடுதலான விலை அப்படிங்கிறது கிடையாதுங்க. காங்கேயத்தை பொறுத்த வரைக்கும் இயல்பான விலையில் ஒருத்தர் வாங்கி வளர்க்கணும். காங்கேய மாடுகளுடைய எண்ணிக்கை குறையக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் முடிந்த வரைக்கும் குறைந்த விலையில் காங்கேய மாடுகளுடைய பதிவு கொண்டு வர்றவங்க. காளைக்கன்று பத்தாயிரம், கிடாரி கன்று பதினோராயிரம், ரெண்டும் சேர்ந்து இருபத்தி ஓராயிரம். ரெண்டுக்கும் பால் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லைங்க. ரெண்டும் வந்து குடல் புழு நீக்கத்திற்கு கால்நடை மருத்துவர் அன்றைக்கி வர சொல்லியிருக்கிறோம். தோலுக்கும் சதைக்கும் இடைப்பட்ட பகுதியில் செலுத்தக்கூடிய ஐவர்மெக்டின் இன்ஜெக்ஷன் இன்றைக்கி போட்டு விட்டுறோங்க. முகரை மாற்றி இருக்கிறோம். தும்பு, திருகாணி, தலைக்கீரை எல்லாம் புதுசு மாற்றி கொடுத்துருவோங்க. ஜாயிண்ட் வாடகையிலையும் ஏற்றி கொடுக்குறோங்க. அதே சமயம் உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் குடல் புழு நீக்கம் முறையாக பண்ணணும். கண்டிப்பாக ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா அந்த குடல் புழு நீக்கம்ங்கிறது ஒரு வருஷம் ஆகிற வரைக்கும் பண்ணணும். இரண்டு நேரம் அடர் தீவனம் வைக்கிறத உறுதி பண்ணணுங்க. அடர் தீவனம் சாப்பிடுதாங்கிறதையும் பண்ணணும். தண்ணீர் வந்து ஒரு கான்க்ரீட் தொட்டியில் ஒரு அஞ்சு லிட்டர் பிடிக்கிற மாதிரி தண்ணீர் ஊற்றி வைக்கணுங்க. இந்த மாதிரியான அடிப்படை விஷயங்களை பண்ணிங்கனாலே கன்றுகள் வந்து இளைக்காமல் தெளிவாக கொண்டு வந்துடலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நாலு மாதங்களான சுழி சுத்தமான ஒரு காங்கேயம் செவலை கிடாரி கன்றுங்க. ஒரு மயில மாட்டுக்கு பிறந்த கன்றுங்க. செவலை கன்று கிடாரி கன்று, நாலு மாதம் வயசுங்க. நல்ல பால் வர்க்கமான மாடுங்க. மாடை வந்து சந்தையில் கொடுத்துட்டாங்க. கன்றுக்குட்டி மட்டும்தான் நம்மகிட்ட விற்பனைக்காக இருந்ததுங்க. கன்று நல்ல தோல் நைஸு, நல்ல முகக்கூறு, நல்ல உடல் அமைப்பு, தொப்புல இறக்கம் இருக்குதுங்க. கண்டிப்பாக வந்து கறவை நல்லா கூடி வருங்க. தலைச்சன்லேயே ஒரு ரெண்டு லிட்டர் கறவை கொண்டு வர முடியும். பால் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. நம்ம கண்டிப்பாக தவிடு பனைஞ்சு வச்சு வளர்த்திக்கலாம். மரச்செக்கில் ஆட்டின கடலை புண்ணாக்கு வந்து ஒரு இரநூறு கிராம் ஊற வச்சு அடுத்த நாள் காலையில் அதை பாதியாக பிரித்து ஒரு நூறு கிராம் புண்ணாக்கு தண்ணி, ஒரு நூறு கிராம் தவிடு, ஐம்பது கிராம் நாட்டு சர்க்கரை, ஒரு இருபது கிராம் கல் போட்டு கொல கொலன்னு பெசரி வச்சிங்கன்னா அந்த வாசத்துக்கு நல்லா சாப்பிடுங்க. பக்கத்துலேயே ஒரு சிமெண்ட் தொட்டியில் தண்ணீர் வந்து ஊற்றி வச்சிடலாமுங்க.
இந்த தெளிவான செவலை கிடாரி கண்ணோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினான்காயிரம் ரூபாய்ங்க. நாலு மாதம் வயசாகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. காங்கேயம் செவலை கிடாரி கன்று, கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. நல்ல மாட்டுக்கு பிறந்த கன்று. காங்கேயத்தில் கிடாரி கன்று, அதுவும் செவலை கன்று வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க தேர்வு பண்ணி வாங்கலாம். விலை பதினான்காயிரம் ரூபாய்ங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. நேரில் வந்தும் பார்த்து வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோங்க. நேரில் வர்றவங்க ஃபோன் பண்ணிவிட்டு வெளிச்சத்தில் வந்து பாருங்கள். திருப்தியாக இருந்தால் எந்த மாடு எந்த கன்று பிடிச்சிருந்தாலும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஊர்லேருந்து நூறு கிலோமீட்டருக்கு மேலே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஜாயிண்ட் வார்டன் மூலமாக அனுப்பி பாதுகாப்பாக கொண்டாந்து இறக்குற வரைக்கும் நம்ம பொறுப்பெடுத்துக்கிறோங்க. மூன்றாவது விற்பனை பதிவாக நம்ம பார்க்குறதுங்க உம்பளச்சேரியும் புங்கனூரும் கிராஸுங்க. தலையீத்துங்க, ஆறு பல்லுங்க. புங்கனூர் சினையூசி போட்டிருக்கிறாங்க. ஒரு மூணு மாதம் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் நேற்று கை வச்சு நம்ம பார்த்தோம்ங்க. இன்னும் ஒரு இருபது முப்பது நாள் போனால் தான் உறுதியாக சொல்ல முடியும்னு சொல்லிட்டாங்க. இப்போதைக்கு சொல்ல முடியலன்னு சொல்லியிருக்கிறாங்க. தெளிவான ஒரு குட்டை கிடாரிங்க. தற்போதைக்கு இன்னும் சினை உறுதியாகலைங்க. ஆறு பல்லு, தலையீத்துங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான கிடாரிங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் தாராளமாக தேர்வு செய்யலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. ஆறு பல்லு, முதல் ஈத்துங்க. உம்பளச்சேரியும் புங்கனூரும் கிராஸுங்க. மீண்டும் இதுக்கு புங்கனூர் ஊசி தான் போட்டிருக்காங்க. இன்னும் சினை உறுதி ஆகலைங்க. அவங்க மூணு மாதம் ஆச்சுனாங்க. நம்ம கை வச்சு பார்த்தோம். நம்ம மருத்துவர் வந்து இன்னும் முப்பது நாள் போனால் தான் உறுதியாக சொல்ல முடியும்னு சொல்லிட்டாங்க. தெளிவான கிடாரி, விலை இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க ஒரு ரெண்டு பல்லுங்க, ஜெட் பிளாக் காராம்பஸுங்க. நல்ல குணம்ங்க. தலையீத்தில் நரசனையாக இருந்து கன்று போட்டு கன்று வந்து தவறிடுச்சுங்க. அதனால் வந்து பால் வத்தடிச்சிட்ருக்குறாங்க. வத்திருச்சுங்க, கிட்டத்தட்ட பால் வந்து வத்திருச்சுங்க.
கறவைக்கு வந்து கால் அணைக்காமல் ஒரு நாலு நாள் கறந்துருக்காங்க. திடீர்னு கன்று வந்து பனிக்காலங்கிறதுனால பனி ஆரம்பித்ததுனால கவனிப்பு இல்லாமல் கன்று இறந்துருச்சுங்க. இனிமேல் ஹீட்டுக்கு வந்து நம்ம காலை சேர்த்தி பண்ணிக்கணுங்க. ஆனால் பல்லு ரெண்டு தான், ரொம்ப டை பிளாக்குங்க. வாலுக்கு மேலே இருக்கிறது அது வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி சுண்ணாம்பில் உரசுனதுங்க. அது வந்து வேறு எதுவும் கிடையாதுங்க. தெளிவான ஜெட் பிளாக்கில் ரெண்டு பல் காராம்பசு கிடாரி நல்ல ஒரு ஷோ குவாலிட்டியில் பெருவெட்டில் வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்ட்டும் புக் பண்ணிக்கலாம். ரெண்டு பல்லையே ஒரு ஈத்து போட்டுருச்சுங்க. கன்று போட்டு ஒரு ஒரு வாரத்துக்குள்ளேயே கன்று தவறிடுச்சுங்க. அதனால் தற்போதைக்கு கறவை இல்லைங்க. மடி வத்திருச்சுங்க. மீண்டும் நம்ம வந்து செனைக்கு வந்து காலை போட்டு உறுதி பண்ணிக்கணுங்க. ஆனால் நல்ல குணம், நல்ல அழகு லட்சணமான கிடாரிங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. காராம்பஸில் விருப்பப்படுறவங்க நல்ல அழகில் ரெண்டு பல்லில் ஒரு ஈத்து போட்ட மாடு நல்ல ஜெட் பிளாக்கில் வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் இரண்டு இளம் கன்றுகளினுடைய பதிவு தான் நம்ம பார்க்க போகிறோங்க. வீடியோ பதிவில் முதல்ல நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மயிலை கிடாரி கன்றுங்க. காரி மாட்டுக்கு பிறந்த கன்றுங்க. கண்ணுக்கான வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை மாதம் ஆகுதுங்க. நாற்பத்தஞ்சு நாள் ஆன காங்கேயம் மயிலை கிடாரி கன்று. தாய் மாடு வந்து ஒரு நல்ல ஒரு ஷோ குவாலிட்டியான காரி மாடுங்க. அதுக்கு பிறந்த கன்றுங்க. தெளிவான கன்று. உங்களிடம் கலப்பின மாடு, நாட்டு மாடு இருந்து பால் ஊட்ட வச்சுக்கலாம் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாம். கன்று ஒரு மூணு மாதம் பால் ஊட்டுச்சுன்னா தாய் மாட்டில் எப்படி உடல் வளர்ச்சியில் வருமோ அதே மாதிரி வருங்க. தாய் மாடு வந்து நல்ல அழகில் காரியில் தெளிவான ஒரு மாடுங்க. இந்த கிடாரி கண்ணோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஏழாயிரம் ரூபாய்ங்க. நாற்பத்தைந்து நாள் வயசு, ஒன்றரை மாதம் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பளது இல்லைங்க. தொப்புள் இறக்கம் இருக்குதுங்க. கண்டிப்பாக தலைச்சின்லேயே ஒரு ரெண்டு லிட்டர் கறவைக்கு கொண்டு வர முடியுங்க. நல்ல தெளிவான கிடாரி கன்று, சுழி சுத்தம், விற்பனை விலை ஏழாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்து வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. கால்நடை தீவனங்கள் விற்பனை பண்ணுறோம். இரண்டு விதமான தீவனங்களை விற்பனை பண்ணுறோம். ஒன்று வந்து ஈரப்பதமிக்க தீவனம் ஐநூற்றி எழுபது ரூபாய்க்கு டெலிவரி பண்ணுறோங்க. இன்னொன்று வந்து ட்ரை தீவனம் ஆயிரத்தி நூறுரூவாய்க்கு டெலிவரி பண்ணுறோம். இரண்டுமே நாற்பத்தஞ்சு கிலோ பேக்கிங்கில் வருதுங்க.
கோவை மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், ஈரோடு மாவட்டம், கரூர் மாவட்டம், நாமக்கல் மாவட்டம், சேலம் மாவட்டத்தினுடைய சில பகுதிகள் வரைக்கும் மாதத்துக்கு மூன்று முறை பத்து நாளுக்கு ஒருக்கா சுழற்சியாக நம்ம வாகனங்கள் டெலிவரிக்காக போயிட்டுருக்குதுங்க. உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் கால்நடை தீவனங்கள் தொடர்பாக கீழே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல ஒரு குவாலிட்டியான காங்கேயம் மயிலை காளை கன்றுங்க. கன்றுக்கான வயசு பதினஞ்சு நாள் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. நல்ல உடல் அமைப்பு, நல்ல கூர்வரான முகம்ங்க. ஒரு ஜான் முகம்தான் இருக்குங்க. காதுகள் சிறு காதுகள்ங்க. தாய் மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு தலையீத்து மாடு. பாலுக்கு நிற்கலைன்னு சந்தையில் கொண்டு வந்து மாட்டை தனியாக கொடுத்துட்டாங்க. கன்று மட்டும்தான் நம்மளால் வாங்க முடிஞ்சதுங்க. உங்களுக்கு காளைக்கன்று தேவைப்படுது, பதினஞ்சு நாள் காளைக்கன்று, நல்ல குவாலிட்டியான கன்று, உங்களிடம் கலப்பின மாடு நாட்டு மாடு இருந்து பால் ஊட்ட வச்சு வளர்த்துக்கலாம்னா தாராளமாக வாங்கலாமுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐயாயிரத்தி ஐநூறுரூவாய்ங்க. கன்றுக்கான வயசு பதினைந்து நாட்கள். காங்கேயம் மயிலை காளை கன்று, சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. விற்பனை விலை ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க மூணாவது, நான் மன்னிக்கோங்க, நாலாவது ஈத்துங்க. ரெட் சிந்தி மாடுங்க. ஒன்பது மாதம் சினைங்க. தலையீத்தில் நம்ம கொடுத்ததுங்க மூணு கண்ணா ஈரோடு டவுன்லேயே வச்சுருந்துட்டாங்க. இப்போ அவங்க வந்து கோவிலுக்கு காசி போகிறதுனால மீண்டும் அதை விற்பனைக்காக கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், யார் வேணாலும் கறந்துக்கலாம். தலையீத்தில் நாங்கள் கொடுத்த மாடு மூணு ஈத்து கறந்துட்டாங்க. இப்போ ஈன்னா நாலாவது ஈத்துங்க. வட இந்திய சினை ஊசி தான் போட்டிருக்கிறாங்க. நாட்டுக்கன்று போடுறது கேரண்டி கொடுக்குறோங்க. கன்று போட்டால் பாலுக்கு நிற்கும். நாலு காம்பில் பால் வரும். அதிகபட்சம் ஒரு இருபது நாளில் கன்று போட்டுருங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா காலையில் நாலு, சாயங்காலம் நாலு, ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பீச்சிக்கலாமுங்க. எட்டு லிட்டர் வரை அதிகபட்ச கறவை இருக்குங்க. நாலாம் நீத்து ரெட் சிந்தி மாடு, ஒன்பது மாதம் சினைங்க. இருபது நாளில் கன்று போடும். வட இந்திய சினை ஊசி போட்டிருக்கிறாங்க. நாட்டு கன்று போடுற உத்தரவாதம் கொடுக்குறோம். நாலு காம்பில் பால் வரும். பாலுக்கு நிற்கும். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. பால் தேவைக்காக மாடு தேடுறீங்க, நாட்டுக்கன்று போடுற மாடாக இருக்கணும், பாலுக்கு நிற்கிற மாடாக இருக்கணும், ஆண்கள் பெண்கள் பிடிக்கணும், ஆண்கள் பெண்கள் கறக்கணும்னு எதிர்பார்க்குறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாம். நேரில் வந்து செக் பண்ணி கறந்து பார்த்து வாங்கினாலும் தாராளமாக வந்து செக் பண்ணி கறந்து பார்த்து மன்னிக்கோங்க செக் பண்ணி பார்த்து வாங்கலாமுங்க. கன்று போட்டு ஒரு வாரம் டைமுங்க. பாலுக்கு நிற்கலையா நீங்கள் வீடியோ அனுப்புங்க, நூறு சதவீதம் மாற்றி தரோங்க. இந்த மாடு பாலுக்கு நிற்காமல் போகிறதுக்கு எந்த வாய்ப்பும் கிடையாதுங்க. ஏன்னா கிட்டத்தட்ட மூணு ஈத்தா ரொம்ப நெருங்கிய நண்பர் தெளிவாக கறந்துட்டு இருந்தாங்க. அவங்க கோவில் புனித யாத்திரை போகிறதுனால தான் சொந்த மாடு வீட்டுக்கு இருப்புக்குன்னு வச்சுருந்த மாட்டை கொடுத்துட்டு போகிறாங்க. அதனால் இந்த மாட்டில் எல்லா உத்தரவாதமும் நம்ம கொடுக்குறோம். பாலும் எட்டு லிட்டர் வரும், பட்ஜெட்லேயும் இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு என்று கேட்டு வாங்கிக்கலாமுங்க. கன்று போட்டு காம்பில் பால் இல்லைன்னா சொல்லுங்கள், மாற்றி தரோம். சுழி சுத்தமாக இல்லை, இடிக்க வருது, என்ன தொந்தரவு இருந்தாலும் மாற்றி கொடுக்குறோமுங்க. தெளிவான மாடு தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேயில் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா மூணாவது ஈத்துங்க. தஞ்சாவூர் குட்டை மாடுங்க. பதினஞ்சு நாள் ஆன குட்டை கிடாரி கண்ணோடு இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. காலையில் ரெண்டு சாயங்காலம் ரெண்டு கறந்துக்கலாமுங்க. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாமுங்க. பால் தேவைக்காக குட்டை மாடு தேடுறீங்க, கிடாரி கண்ணோட கால் அணைக்காமல் சுழி சுத்தமாக ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறக்கிற மாதிரி நல்ல குணத்தில் தெளிவான மாடு வேணும்னா தாராளமாக தேர்வு பண்ணலாமுங்க. நேரில் வந்து செக் பண்ணி கறந்து பார்த்து வாங்குறனாலும் ரெண்டு நேரம் கறந்து பார்த்து கூட நீங்கள் வாங்கிக்கலாம். பூங்காம்புங்க, குண்டாவை கீழே வச்சு தெளிவாக கறந்துக்கலாம். கண் அருமையான கன்று, கிடாரி கண்ணுங்க, அதுவும் குட்டை கண்ணுங்க. தஞ்சாவூர் குட்டையில் நல்ல கறவை திறனோடு இருக்கக்கூடிய மாடு. நேரில் வந்து கறந்து பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க மாலை நான்கு மணிலேருந்து ஐந்து முப்பது வரைக்கும் கறக்கிறவங்க. காலையில் வந்து பார்த்திங்கன்னா ஆறு முப்பதுலேருந்து எட்டு மணிக்குள்ளே ஒரு கறவை கறப்போங்க. நீங்கள் ரெண்டு நேரம் இருந்து கூட கறந்து பார்த்து வாங்கிட்டு போகலாமுங்க. தெளிவான குட்டை மாடு, அருமையான கிடாரி கண்ணோட கால் அணைக்காமல் நேரம் ரெண்டு லிட்டர் கறவையில் பிடிச்சிருந்துன்னா நீங்கள் மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணி விவரங்களை கேட்டுட்டு அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க.
அடுத்தது நம்ம வீடியோ பதிவில் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்துங்க. தஞ்சாவூர் குட்டையும் காங்கிரேஜும் கிராஸுங்க. கன்று வந்து நேற்று மாலை ஈனிய கிடாரி கன்றுங்க. தன் கன்று வந்து குட்டைக்கண்ணாக வருங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. இப்போதைக்கு சீம்பால் வந்து ஒரு மூணு மூணு லிட்டர் கறந்துட்டுருக்குதுங்க. ரெண்டு வேளை கறந்துட்டோங்க. பால் தேவைக்காக மாடு வாங்குறீங்க, ஒரு மும்மூணு ஆறு லிட்டர் கறவை இருக்கணும். கண்ணு கிடாரி கண்ணோடு இருக்கணும். கால் அணைக்கக்கூடாது. ஆண்கள் பெண்கள் பிடிக்கணும், ஆண்கள் பெண்கள் கறக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. இன்னும் நம்ம வந்து அடர் தீவனம் கொடுக்கறது இல்லைங்க. ஏன்னா கன்று போடுறதுக்கு ஒரு நாள் முன்னாடி வரைக்கும் முன்னாடியிலேருந்து காலையில் ஒரு கிலோ நாட்டு சர்க்கரைங்க, சாயங்காலம் ஒரு கிலோ நாட்டு சர்க்கரை, ஒரு ஐம்பது கிராம் கல்லுப்பு, வைக்கோல் சோளத்தட்டு வரத்தீவனம் கொடுப்போமுங்க. ஒரு கன்று போட்டு ஒரு மூணு நாள் வரைக்கும் ஒரு நாளைக்கு ரெண்டு கிலோ நாட்டு சர்க்கரை வரைக்கும் நம்ம கொடுக்குறோம். எதுக்குன்னா மாட்டினுடைய டீஹைட்ரேஷன், நீர் சத்து குறைபாடை வந்து சரி செய்யவும், மாட்டில் கால்சியம் வந்து குறையாமல் சுண்ணாம்பு சத்து வந்து குறையாமல் இருக்கிறதுக்காகவும் நம்ம கொடுக்குறோங்க. நாட்டு சர்க்கரைங்கிறது இயற்கை வழி நாட்டு சர்க்கரை தான் நம்ம வாங்கி கொடுக்குறோம். ஹைட்ரோஸும் சல்ஃபரும் போடாத நாட்டு சர்க்கரைங்க. ரொம்ப டார்க் நிறத்தில் இருக்குங்க. மாடு தஞ்சாவூர் குட்டையும் காங்கிரேஜும் கிராஸு, மூணா நீத்து, கண்ணு கிடாரி கன்று, ஒரு நாள் ஆகுது. கால் அணைக்க வேண்டியதில்லை. காலையில் மூணு சாயங்காலம் மூணு கறந்துக்கலாம். பக்கெட்டு கீழே வச்சு நம்ம பாட்டுக்கு தெளிவாக கறந்துகிட்டே இருக்கலாமுங்க. ரொம்ப நல்ல குணமுங்க.
ஒரு கன்று போட்டு ரெண்டு நாள் மூணு நாளுக்கு சும்மா சின்ன சின்ன நகர்வுகள் எந்த மாடாக இருந்தாலும் அந்த மாட்டினுடைய காம்பினுடைய கெட்டித்தன்மைக்கு நம்ம சீம்பாலை வந்து மெட்டி இழுக்கிறதுனால சின்ன சின்ன நகர்வுகள் இருக்குங்க. ஆனால் மற்றபடி குணத்தில் ரொம்ப தங்கமான மாடுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு ஆறுலேருந்து அதிகபட்சம் ஒரு ஏழு வரைக்கும் கறக்கலாமுங்க. நல்ல பால் நரம்பு தார, நல்ல மடிகால் சுத்தம்ங்க. நல்ல குணத்துலேயும் தெளிவான மாடுங்க. நேரில் வந்து கறந்து பார்த்து வாங்கினாலும் வாங்கிக்கலாமுங்க. கண்ணு கிடாரி கண்ணு, ஈத்து மூணாம் ஈத்து, கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. பாலோட அளவீடு ஒரு நாளைக்கு ஆறுலேருந்து ஒரு ஏழு லிட்டர் வரைக்கும் கறக்கலாமுங்க. விலை நாற்பத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க.
இறுதி விற்பனை பதிவை நம்ம பார்க்கறதுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க மூணாவது ஈத்து தஞ்சாவூர் குட்டை மாடுங்க. பத்து நாள் ஆன கிடாரி கண்ணோடு இருக்குதுங்க. இந்த மாடு ஏழு மாதம் சனையிலேருந்து நம்ம தான் வச்சுருக்கோமுங்க. கறவைக்கு ரொம்ப ஒழுக்கமுங்க, நல்ல குணம். தீவன தண்ணி எவ்வளோ வேணாலும் தெளிவாக எடுத்துக்கோங்க. கண்ணும் கிடாரி கன்று, ஈத்து மூணான் ஈத்து, பிரீடு தஞ்சாவூர் குட்டை. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. காலையில் ஒரு லிட்டர், சாயங்காலம் ஒரு லிட்டர் கறந்துட்டு தெளிவாக கண்ணு விடலாமுங்க. வீட்டு தேவை பாலுக்கு குட்டை மாட்டு பால் குழந்தைகளுக்கு கொடுக்கணும், நாட்டு மாட்டு பால் கொடுக்கணும். குட்டை மாடுகளில் வந்து பாலோட அளவு வந்து ஒவ்வொரு லிட்டர் இருந்தாலும் பால் வந்து பார்த்திங்கன்னா அதில் இருக்கிற புரதத்தினுடைய அளவு கூடுதலாக இருக்குங்க. கொழுப்புத்தன்மை கம்மியாக இருக்குங்க. பால்லையே சிறந்தது ஆட்டுப்பால்னு காந்தியடிகள் வந்து குறிப்பிட்றாங்க. அது நிறைய ஆர்டிக்கலில் இருக்குது. அது சயின்டிஃபிக்காக பார்த்திங்கன்னா உயரம் குறைவான கால்நடைகள் இருக்கிற பாலில் புரதம் அதிகமாகவும் கொழுப்புத்தன்மை கம்மியாகவும் இருக்குங்க. அதனால தான் எல்லாருமே வந்து புங்கனூர் குட்டை வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் நம்ம ஊரில் இருக்கிற நிறைய நாட்டு இன குட்டை மாடுகளும் அதே பால் தரத்தோட தெளிவாக இருக்குதுங்க. நம்ம நூற்றுக்கணக்கான மாடுகள் நிறைய இடத்துக்கு கொடுத்துருக்குறோம். குழந்தைகளுக்கு இந்த பால் தான் கொடுத்துட்ருக்குறாங்க. ஈத்து மூணா நீத்துங்க, கண்ணும் கிடாரி கன்று, கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. நேரம் ஒவ்வொரு லிட்டர் கறவை தெளிவாக கறந்துக்கலாம். கன்று மாட்டோட விற்பனை விலை இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. கறந்துட்டு விற்றிங்கனாலும் ஒரு ரூபா நஷ்டமாகாது. ரொம்ப நல்ல குணம். ஏன்னா ஏழு மாதத்துலேருந்து நம்ம தான் வச்சுருக்கிறோங்க. நம்ம தீவனம் தண்ணி வைக்கப்புல் சோளத்தட்டு எல்லாமே அருமையாக சாப்பிட்டுக்குங்க. வந்து கறந்து பார்த்து வாங்கினாலும் ரெண்டு நேரம் நீங்கள் கறந்து பார்த்து கூட வாங்கிக்கலாமுங்க. தெளிவான ஒரு மாடு, கண் அருமையான கன்று, கிடாரி கன்று. விலை இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க.